சர்க்குருவே சரணம். ஓம் ஸ்ரீ கணக்கன்பட்டி பழனிசாமிகள் சச்சிதானந்த சர்க்குரு பகவான் ஞான அவர்கள் திருவடிகளே சரணம் சரணம். பகவானை பற்றி மறுபடியும் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த எம்பெருமானுக்கு நன்றி. சுவாமியை பற்றி புரிஞ்சவங்களோ முழுமையாக தெரிஞ்சவங்களோ சத்தியமாக இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஏன்னா சாமி எல்லாத்துக்குமே இந்த பிரபஞ்சத்துக்கு அப்பாற்பட்டவர். இந்த உலகத்தில் வந்து மிக பொக்கிஷமான ஒன்று என்னன்னு கேட்டால் எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம், அறிவார்ந்த மக்கள் சொல்லக்கூடிய விஷயம், ஞானம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானம்னா என்ன, ஏன் வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஞானம்னா நம்ம இந்த பூமியில் வாழ்ந்து முடிச்சுட்டு பூமியை விட்டு போகும் பொழுது திரும்ப திரும்ப பிறந்து பிறந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் ஞானம். அந்த ஞானம் அடைஞ்சவங்க திரும்ப பிறக்க மாட்டாங்க, பிறவியில பெருங்கடல் நீந்துவாங்க. அதுக்காக ஞானம் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த ஞானத்துக்கு கிடைக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரைமுறை இருக்குது. மனிதர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தால் ஞானம் கிடைக்கும், எப்பெல்லாம் வாழ்ந்தால் இறைவனை அடையலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு வரமுறை இருக்குது. இந்த வரமுறையை வகுத்து வச்சு போனாங்க. அப்போ அந்த வகுத்து வச்சு போன ஒரு ஒரு நூல்கள்லையும் ஒரு ஒரு மதங்கள்லையும் ஒரு வித ஒரு ஒரு விதமான முறையில் இருக்குது. இப்படி இருக்கணும், இப்படி வாழணும், இப்படி நெறியோடு இருக்கணும், இப்படி இருந்தால் தான் இறைவனை அடைய முடியும் அப்படின்ற சில பாதைகள் வகுத்திருக்காங்க. ஸோ இந்த பாதைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மதத்துக்குள்ளேயே பலவிதமான வழிகளில் வகுத்திருக்காங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒன்று ஒன்று வகுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு அந்த காலத்தில் காட்டுக்குள்ளே போய் தவம் பண்ணணும், பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க வகுத்தது. இப்படி தவம் பண்ணி இறைநிலை அடைஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு நூல்கள் சொல்லுது. இப்போ நீங்கள் வந்து இதே முறையை வந்து இந்துக்களில் இப்படி சொல்லியிருக்காங்க, மற்ற மற்ற மதங்களில் வேறு வேறு முத முறைகளை சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பல கோட்பாடுகள் இருக்குது. மூணு நேரம் குளிக்கணும், ஆறு நேரம் சாமி கும்பிடணும், பட்டினி கிடக்கணும், விரதம் இருக்கணும், உண்ணாவிரதம் இருக்கணும், சுவாமிக்காக வந்து இதெல்லாம் நம்ம வந்து தன்னை தானே வந்து வருத்திக்கிறணும். அப்போல்லாம் எத்தனையோ முறைகள் அவங்கவுங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதை நிறைய பின்பற்றிட்டு இருக்கிறாங்க. இது எத்தனை விதம் இருக்குன்னு கூட நமக்கு தெரியாது. அது பல நூறு விதங்கள் இருக்குது.
இப்படியாப்பட்ட இந்த காலகட்டத்தில் இதை வந்து இப்படி தான் வழி நடந்து போகணும் அப்படிங்கிறத கூட தெரியாமல் தான் நிறைய மக்கள் இருக்காங்க. அப்போ இதை தெரிஞ்சு இதை கரெக்டாக பயணம் பண்ணி அதில் வெற்றி அடைஞ்சவங்க யார், அதில் அதில் வெற்றி அடையாமல் தோல்வி அடைஞ்சவங்க யார் நமக்கு தெரியாது. ஆனால் இப்படி போனால் தான் இதுதான் அதோட ரூட்டு அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இது எல்லாம் புரிஞ்சது பாதி, புரியாத பாதியாக இருந்துருச்சு. இதில் என்னென்ன குழப்பம் ஏற்பட்டுச்சுன்னு தெரியல, மக்களுக்கு எவ்வளோ சென்றடைச்சுன்னு தெரியல. இது எல்லாம் மக்களுக்கு சரியாக போய் சேரலைங்கிறது மட்டும் ஒரு விஷயம் இறைவனுக்கு புலப்பட்டிருக்கு. அப்போ ஒரு எளிய மக்களும் வந்து ஒரு ஞானத்தை அடையணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு இறைவனுக்கு காதில் கேட்டிருக்குது. இந்த மக்களுடைய குமுறல் இறைவன் காது கேட்டிருக்குது. அப்படி இறைவன் காதுக்கு கேட்டதுக்கு அப்புறம்தான் இறைவன் உங்களுக்காக எளிய வடிவில் உங்களை ஞானமடை செய்யறதுக்கு நான் கிளம்பி வர்றேன் அப்படின்ட்டு கண்கலங்கி கதறி நின்ற பல கோடி ஆன்மாளுக்காக, அந்த ஆன்மாக்களுக்காக பூமியில் அவதரித்தவர் தான் நம்ம பகவான் சத்குரு. ஞானம்னா என்ன, அதுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத விலாவரியாக இன்னொன்றில் பேசிக்கலாம். சிம்பிளாக அப்படி சொல்ல போனால் ஞானத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா, பிறவியில் பெருங்கள் நீந்தணும், இம்மை மறுமை இந்த இரண்டிலையும் வெற்றி அடையணும். இம்மைங்கிறது இப்போ வாழ்கிற நடைமுறை வாழ்க்கை, மறுமைங்கிறது இங்கேருந்து பூமியை விட்டு கிளம்பி நம்ம எல்லாரும் ஒரு நாளைக்கு போக முடியா, அப்போ எங்கே போய் சேரங்கிறது மறுமை. இந்த இம்மையும் மறுமையும் இரண்டிலும் வெற்றி காண்பதுதான் ஞானம். இம்மையிலையும் வெற்றி காணணும், மறுமையிலையும் வெற்றி காணணும் தான் சத்குருவோட ஞானம். பகவான் சத்குரு வந்து சும்மா சாதாரணமாகலாம் ஏனோ தானோ ஒரு எளிய தோட்டத்தில் வந்தாங்கன்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சம பகவான் வந்ததே எளியவர்களுக்காக வந்தவர் தான். அதனால எளிய தோட்டத்தை எடுத்துக்கிட்டார். பாமர தோட்டத்தை எடுத்துக்கிட்டதுக்கு காரணமே அவர் எளியவர்களுக்காக ஞானத்தை கொடுக்க வந்தவர். நல்லா புரிஞ்சுக்குங்க. எளியவர்னா இதை பற்றி எதுவுமே தெரியாதுங்க, எப்படி கும்பிடுன்னு தெரியாது, ஆனால் எனக்கு ஞானம் வேணுங்க அப்படின்னு கேட்குறாங்களே, அதான் எளியவர். பகவான் வந்து கோட்பாடு என்ன வகுத்தாருன்னு கேட்டிங்கன்னா, சாமி கையெடுத்து கும்பிட்டா கூட ஏன்டா சாமி கும்பிட்ற அப்படிம்பார். அப்போ கும்பிடக்கூடாதுன்னு அர்த்தம். காலை விழுந்து கும்பிட்டா எந்திர மூலம் ஏன்டா சாமி காலை விழுந்து கும்பிட்ற அப்படிம்பார். நம்மளை சாமின்னு தான் கூப்பிட்றாரு. அப்போ என்ன காரணம்னா, உன்னுக்குள்ளே இருக்கிறது நான் தான், பட்டு என்ன நீயே ஏன் கும்பிட்டுக்கிற அப்படிங்கிறார்.
இன்னொன்று, எளிய முறையில் ஞானம் அடையிறதுக்கு என்னதான் செய்யணும்? சாமிக்கு வந்து இதை செஞ்சால் கிடைச்சிரும், அதை செஞ்சால் கிடைச்சிரும், இதை பண்ணால் கிடைச்சிரும், அதை பண்ணால் கிடைச்சிரும், இதுக்கு என்ன தாரக மந்திரம், இதுக்கு என்ன தான் பண்ணணும் அப்படின்னு கூட கேட்க தெரியாத மக்கள் தான் சாமி பார்க்க வந்தாங்க. அங்கே வந்து பெரிய ஞானிகளாகவும் பெரிய மோ அப்படியே ஆஜா பகவான் மாதிரி இறைவனை வந்து வழிபட்டு அப்படியே இருக்கவங்கெல்லாம் சாமிகிட்ட வரலை. என்ன சொல்லப்போனால் பல பலன்னு சட்டை போட்டுக்கிட்டு இறைவனை வழிபட்டு ஜடாமுடி வச்சுக்கிட்டு இருந்தவங்களும் வரல. ரொம்ப நீட்டாக ஆச்சாரம் மூணு வேளை குளிச்சுட்டு ச சாமிக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணவங்களும் சாமிக்கிட்ட ரொம்ப பேர் வந்து நிற்கிற. சாமிக்கிட்ட வந்திருக்கவங்க எல்லாருமே ஏன் வந்தோம்னே தெரியல. ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு பிரச்சனை, சாமிகிட்ட வந்தாங்க, அவ்வளோதான் தெரியும். ஆனால் எதுக்காக வந்திருக்கோம், சாமி என்ன போய் செய்கிறாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இவங்கெல்லாம் சாமிகிட்ட விண்ணப்பம் போட்டவங்க. விண்ணப்பம் போட்டவங்க எல்லாத்தையும் வரவழைச்சிட்டாரு. ஏதோ ஒரு சூழ்நிலை காரணத்தை கொடுத்து வரவழைச்சிட்டாரு. அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, என்னைய மாதிரி பல பேர் வந்து சாமியை வேடிக்கை பார்த்தாங்க. என்ன வேடிக்கை பார்த்தாங்க? சாமி என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுட்டு இருப்போம், சாமி என்ன பேசுகிறாரோ அதை பார்த்துக்கிட்டு இருப்போம், சாமி என்ன செயல் பண்ணுறாரோ அதையும் பார்த்துட்டு இருப்போம். பட் நம்ம எதுக்காக என்ன செய்யணுங்கிறத எங்களுக்கு தெரியாது, அது சாமிக்கும் தெரியும். ஏன்னா மிகப்பெரிய பிரபஞ்சம் ஒரு உருவம் எடுத்து வந்திருக்குது. அந்த உருவத்திட்ட போய் என்னத்தை கேட்கறது? நம்ம சாதாரண ஒரு மனுஷன் எப்படி கேட்கறது, அது கூட நமக்கு தெரியாது. அவ்வளோதான், வேடிக்கை தான் பார்த்தோம். அந்த சிலர் வந்து நல்ல விவரமானவங்க பொண்ணும் பொருளையும் கேட்டு வாங்கிக்கிட்டாங்க. அந்த இது கூட அறிவு இல்லாமல் என்ன மாதிரி நிறைய பேர் இருந்துட்டாங்க. ஆனால் என்ன சொன்னாங்கன்னா இறைவனுக்கு தெரியும், நீ என்னெல்லாம் உள்ள ப்ரேயர் பண்ணுறியோ என்னெல்லாம் வேண்டுறியோ இறைவனுக்கு கட்டாயம் போய் சேருன்னு சொன்னாங்க. அதனால அதுவும் இறைவனுக்கு தெரிஞ்சு நாங்கள் கேட்கல, இறைவன் கொடுப்பார், அவர் தெரியும். ரெண்டாவது, இந்த மாதிரி எளியவர்கள் ஞானத்தை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறது கூட எங்களுக்கு தெரியாது. அதாவது இந்த விஷயத்தை பகவான் வந்து மக்களுக்கு எந்த விதத்தையும் புரிய வைக்கவும் இல்லை. என்னைய வந்து பாருங்கடா, நான் உங்களுக்கு ஆசி வழங்க வந்த கடவுள்ரா அப்போல்லாம் அவர் ஒரு நாள் ஒரு நாள் கூட சொல்லலை. சொல்லியிருந்தா கூட என்னை மாதிரி முட்டாள்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும், சொல்லலை. பகவான் வந்து எதுக்காக நம்ம பார்க்க வரோங்கிறோட எங்களுக்கு தெரியலை. ஆனால் வரணும், ஒரு ஈர்ப்பு இருக்கும், அங்கே போகணும், சாமி பார்க்கணும், இதுதான் எங்களுக்கு தோணுச்சு தவிர வேறு எதுவுமே தோணலை. அப்போ இதுக்குள்ளே சாமி எப்படியெல்லாம் பாருங்கள் நம்மளை யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு அறிவில்லை, அவங்களுக்கெல்லாம் ஞானத்தை கொடுக்கணும் நம்ம கடமை அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தரும் ஒரு வேலை கொடுத்து அந்த வேலை மூலமாக கர்மா கழித்து அவங்களுக்கு வந்து கையை தேய்க்க சொல்லுவார். அந்த சூடு பறச்சு தேய்க்கும் போது அது எதுக்குன்னு தெரியாது, பட் அதுக்குள்ளே வந்து ஒரு சூட்சம் வந்திருக்குது. அந்த வெப்பத்தின் மூலமாக கை உரசல் மூலமாக ஏற்படும் பார்த்தீங்களா, அதில் தீட்சை கொடுத்துருக்காரு. கிட்ட பார்க்க சொல்லுவார், இப்படி பயமாக இருக்கும். நாங்கள் சில நேரம் பார்த்துருக்கோம். இப்போ கண் தீட்சையில் கொடுத்துருக்காரு. கர்மாவை கழிக்கிறதுக்காக நிறைய கல்லை புரட்டி மண் புரட்டி எக்கச்சக்கமான வேலையை கொடுத்து உடம்பெல்லாம் வலிச்சு அழுத்து அது மூலம் கர்மாவை கழிச்சிருக்காருங்கிற விஷயங்கள்லாம் இப்போ தான் தெரியுது. இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் கூட, முன்னாடியே புரிஞ்சிருந்தா கூட இன்னமும் பகவான் காலை இறுக்க பிடிச்சிருந்துருக்கலாம். சாமி வந்து இவ்வளோ பெரிய கடவுள், இன்னைக்கு இத்தனை லட்சம் பேர் இந்த குமிஞ்சிருக்காங்க. ஆனால் நாம் வந்து சாமியை சரியாக நம்ம புரிஞ்சுக்காமல் விட்டுட்டோமேன்னு இப்போ சாமிகிட்ட இருந்த எல்லாமே ஃபீல் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு சாமி யாரையுமே புரிய விடலை. அதுதான் பரம்பரை. தெரிஞ்சால் விட்டுருவாங்களா அப்படின்னு தெரிய விடலை. இன்னமும் சில விஷயங்கள் வெளியே போய் சொல்லி பேசினா கூட சாமி ஏன்டா வெளியில் போய் என்னை பற்றி பேசுகிற அப்படின்னு கூட சத்தம் போட்டிருக்காங்க சிலரை. அப்போவே வந்து வெளியில் வந்து பேசும்போது கூட அப்போ சாமி என்ன சொல்லியிருக்காரு, அந்த அந்த நேரத்தில் வந்து விளம்பரம் செய்யாது, அச்சு பதிக்காதுன்னா சொல்லியிருக்காங்க. அப்போ விளம்பரம் செய்யாத அச்சு பதிக்க ஏன் சொன்னாங்க? அவங்க தான் கடவுளாச்சே அப்படின்னா அவங்க வந்த வேலை நிறையா இருக்குது, அவங்க வந்த வேலைக்கு எந்த தொந்தரவு இருக்கக்கூடாங்கிறதுக்காக சொல்லியிருப்பாங்க போல். ஆனால் இன்றைக்கி கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூ பன்னெண்டு வருஷமாக வீடியோ நம்ம போடுறோம்னா அவங்க ஒத்துழைப்பு இல்லாமல் அவங்களுடைய அனுமதி இல்லாமல் நம்மளால் போட முடியாது. அப்போ வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லி நிறைய பேர்கள் சாமி வந்து உத்தி கிளப்பி கொடுத்துருக்காங்க அந்த அறிவை. இன்றைக்கி பல லட்சம் பேர் நீ கணக்கன்பட்டி போயிட்டு வந்துட்டுருக்காங்க. அப்போ இறைவன் வந்து மிக சாதாரணமாக இருந்து பல ஆயிரம் பேருக்கு தீட்சை கொடுத்துருக்காரு. இப்போ ஜீவசமாதி அடைஞ்சு பல லட்சம் பேருக்கு பல கோடி பேருக்கு தீட்சை கொடுக்கறதுக்காக காத்திருக்கிறாங்க. அங்கே நீங்கள் நினைச்சாலே முக்தி தரும் அப்படின்ற திருவண்ணாமலை சொல்கிற மாதிரி கணக்கம்பட்டியாரை நினச்சாவே ஞானம் கிடைக்கும். கணக்கம்பட்டியார் பகவானை பரம்பொருள் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தாலும் ஞானம் கிடைக்கும். பகவானை எங்கே இருந்து சிந்திச்சாலும் எங்கே இருந்து நீங்கள் வணங்கினாலும் ஞா பகவான் வாழ வைப்பார், ஞானத்தை கொடுப்பார். ஞானத்துக்குள்ளே எல்லாமே இருக்குது. இந்த உலகத்துக்கு வாழ வேண்டிய பொண்ணும் பொருளும் இருக்குது, அந்த உலகத்துக்கு வாழ வேண்டிய அருளும் பொருளும் இருக்குது, எல்லாமே இருக்குது. பரம்பொருளை வந்து நம்ம நினச்சி வழிபடும் பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிடும். சிலர்லாம் ஒரு கனவுல வந்து சாமி பார்த்தேங்க அப்படிம்பாங்க, அன்னையிலேருந்து சரண்டர் ஆயிடுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான முறையில் சாமி வந்து ஒருத்தர் இருந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒருத்தவங்க என்கிட்ட சொன்னாங்க, சாமி வந்து அவங்க பிரச்சனையை கனவுல சரி பண்ணியிருக்காருங்க. அப்போ நாங்கள் சாமியே பார்த்ததில்ல, இப்போ தான் நாங்கள் சாமியை பார்த்தோம், நீங்கள் பேசுனதை வச்சுலாம் நாங்கள் கோயிலுக்கே போனோம், இப்போ நான் நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இவங்க ஆல்ரெடி சாமியுடைய விண்ணப்பம் போட்டவங்க, அவங்க டைம் வரும்போது சாமி வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, அவங்களுக்கு அந்த தீட்சையை கொடுத்து சரி பண்ணியிருக்காங்க. ஏன்னா இங்கே ஆன்மீகத்தை ஏமாற்றம் அதிகமாக இருந்துச்சு. நான் போன காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா நிறைய சாமி எங்கே பார்த்தாலும் ஐயாயிரம் கட்டணும், பத்தாயிரம் கட்டணும், அப்போ தான் சாமியை பார்க்க முடியும் அப்படிலாம் சொன்னாங்க. அந்த நேரத்தில் தான் நான் தேடுதலில் இருக்கும்போது சாமியை பார்த்தோம், எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே பார்த்தோம். அப்போ சாமியை பார்க்கும் பொழுது இவர் ஒருத்தர் தான்டா எதையுமே கேட்கல, இல்லைன்னா பத்தா முன்னாடி வரிசையில் நின்று சாமி கும்பிட்டா பத்தாயிரம், பின்னாடி நின்று கும்பிட்டா அஞ்சாயிரம், இப்போல்லாம் கேட்குற இடத்துல எதையுமே கேட்காம ஒரு டீ கூட வாங்கி குடிக்காம மேற்கொண்டு ஏன்டா வந்தீங்கன்னு அடிச்சு துரத்துறாருன்னா இவ தாண்டா உண்மையாக இருக்கும் அப்படின்னு மனசு நினச்சது. ஏற்று கொஞ்ச நாள் மறுத்தது. மறுபடியும் நாங்கள் போவோம், சாமி வந்து எங்களை கூப்பிட்டு வச்சு அன்பாக இருந்தார் ஒரு சில நேரங்களில். அது என்ன ஆயிடுச்சுன்னா, எத்தனை முறை அடித்தாலும் நம்மளை விட்டு போகாத அளவுக்கு ஒரு அன்பை கொடுத்துட்டாரு, ஒரு கருணையை கொடுத்துட்டாரு. அவரை பார்க்காம இருக்க முடியாது. ஏன் அப்படி பார்க்காம இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு உள்ளுக்குள்ளே நம்மளை மனநிலையெல்லாம் அவராகவே நினைக்கிற அளவுக்கு மாற்றினார். இதையெல்லாம் நம்ம எந்த எங்கே போய் தவம் பண்ணோம், ஏன் அப்படி ஏற்பட்டுச்சு? தவம் பண்ண தெரியுமா? அன்பால் ஒரு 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 எந்த தெய்வத்தை நினைக்கிறோமோ, எந்த இறைவன் நினைக்கிறோமோ அவங்க நினச்சி ப்ரே பண்ணிகிட்டே இருக்கணும்.
போய் காட்டுக்குள்ள தவம் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் நாமளை அவரை ஈர்க்கிற மாதிரியும் அவரை நமக்கு பிடிக்கிற மாதிரியும் தன்னை நம்மளை மாற்றி நமக்கு நம்மளை ஈர்த்து வழிபட வச்சிருக்காருன்னா, நாம் நல்லா இருக்கணும், நாம் ஞானம் அடையணும்னு அவர் எவ்வளோ தூரம் நம்மளை க ஈர்த்திருக்காரு, கஷ்டப்பட்டிருக்காரு. அவருக்கு நாம் என்ன செஞ்சோம்? ஒன்றுமே செய்யலை. என்ன தெரியுமா, நம்பணும், அவ்வளோதான். அவரை தவிர வேறு யாரும் தேவையில்லை, அவரே போதும் அப்படின்னு நம்பணும். அந்த நம்பிக்கையை நம்ப வச்சது அவர் தான். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி, அதுதான் அற்புதங்கள் சொல்லுங்க. என் ஆயிரக்கணக்கான அற்புதம் பண்ணியிருக்கார். கடவுளோட தன்னை கடவுளும் ப்ரூஃப் பண்ணிக்கிறதுக்காண்டி பல இதெல்லாம் செஞ்சு காட்ட வேண்டியா இருக்குது. எத்தனையோ பேருக்கு எத்தனையோ நோய்கள் தீர்த்திருக்கார். ஒரு பார்வையாலேயே எத்தனை நோய்களை தீர்த்திருக்கார். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்றிய இயேசு என்ன கும்பிட்டுட்டு இருக்காங்க. அவர் அப்போ செஞ்ச அற்புதத்தை இன்னும் நினைச்சு கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ நம்பிக்கை. இப்போ ஜஸ்ட்டு ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்மோடு வாழ்ந்த கடவுள் வந்தவங்க எல்லாருக்கும், தன்னை தேடி வர பக்தர்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் சத்தமே இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் எல்லா வரங்களையும் கொடுத்து நோய்களை தீர்த்து வச்சார். அதுக்கு சான்று பல நூறு பேர் இருக்கிறாங்க. இப்போ ஜீவசமாதி அடைஞ்சதுக்கு அப்புறமும் கூட சாமியை நம்பி வர்றவங்கள சாமியோட விபூதிலையும் சந்தனத்துலையும் எல்லா நோயும் தீர்த்திட்டு இருக்கார். இப்பவும் அந்த பகவானுடைய அன்பர்களை கேட்டால் சொல்லுவாங்க, எவ்வளோ எவ்வளோ மிராக்கல் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேரை வந்து கைதிக்கு விட்டுருக்காங்க வாழ்க்கையில் எல்லாம் சொல்லுவாங்க. சாமியை நம்ம வந்து சாதாரணமாக நினச்சிட வேண்டாம், யாருமே கேட்கறதுக்கு கிடையாது. மற்ற சாமி மாதிரி நம்ம சாமி சூலாயுதம் வச்சிட்ருக்கல, பயமுறுத்துகிற மாதிரி எந்த ஆயுதங்களும் வச்சிட்ருக்கல. இவர் ச சும்மா ஒரு சித்தருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில சொல்லிட்டு போவாங்க போகிற வழியில். இவர் ஞானிங்க, இவர் மகான்ங்க, இப்படி என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, எதையுமே காதில் வாங்கிக்க மாட்டாங்க சுவாமி. அவங்க பிரபஞ்சத்துடைய அதிபதி பரம்பொருள்.
அது உண்மையான விஷயம். பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அவதார புருஷர்கள் தோன்றினார்கள். அதுக்கு இடையில தோன்றினவங்கெல்லாம் இவரை போன்ற ஒரு சக்திவான் யாரும் தோன்றதில்லை. சாமியே சொல்லியிருக்காங்க, இவனை போல ஒருத்தன் நீ வரப்போதில்லை சாமின்னு இருக்காங்க. இவன் கொடுக்காத யாராலும் கொடுக்க முடியாதுன்னு இருக்காங்க. இப்போ இவங்களுக்குள்ள இருந்தவர் பிரபஞ்சர், பிரபஞ்சத்துக்கு அதிபதி. நம்பி இறைவனே அப்படின்ற ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சா போதும், அவர் வேற எதையுமே கேட்கல. அவர் கேட்கல கண்ணீரை, நீங்கள் அவர் காணிக்கையாக கொடுக்க வேண்டியது ரெண்டு சொட்டு கண்ணீர் தான். அந்த இறைவன் வந்து தானாக இறங்கி வந்து முன்னே நிற்பார். அப்படி ஒரு இறக்க இறக்க போன வல்ல வள்ளல். அங்கேயும் போய் அரசியலாக்காதீங்க, அங்கேயும் போய் காசு கொடுத்தா தான் நடக்குங்கிற அளவுக்கு ஆக்கி விட்றாதீங்க. ஆனால் ஒன்று, நீங்கள் என்ன பண்ணாலும் அவருக்கு தெரியும். நம்ம வந்து சும்மா ஆக்டிங்லாம் இங்கே காட்டிகிட்டு இருக்க முடியாது. அவர் எல்லாமே தெரியும், எல்லாம் தெரிஞ்சவர், அத்தனையும் சாமிக்கு தெரியும். பகவானுடைய நிறைய பேர் அப்போவே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி இல்லாத ஒரு காட்டுக்குள்ளே குடும்பமாகலாம் பசங்க தங்கியிருந்துலாம் போயிருந்துருக்காங்க. நாங்களாவது போயிட்டு போயிட்டு வந்தோம். ஒரு பத்து நாள் அங்கே இருப்போம், அப்புறம் பத்து நாள் ஒரு நாள் இங்கே இருப்போம், சென்னையில் இருப்போம், அப்படி போயிட்டு போயிட்டு வந்தோம். சிலர் அங்கேயே குடும்பம் குட்டியோடு இருந்தவங்களாம் இருக்காங்க. அதெல்லாம் அவங்களாம் எவ்வளோ பெரிய வாய்ப்பு. ஒரு மலேசியாக்காரமாலாம் வந்து மூணு வருஷம் தங்கியிருந்துச்சு. அங்கெல்லாம் வசதியாக இருந்தம்மா. மூணு வருஷ காலம் காட்டுக்குள்ளே கிடைச்ச சாப்பாடு தங்கிட்டு அங்கேயே தங்கியிருந்துச்சு. அந்த அம்மாவுக்கு யார்ட்டுமே ஏன் என்னன்னு கூட சொல்லலை. அப்புறம் தான் தெரிஞ்சது, அந்த அம்மாவெல்லாம் வந்து காப்பாற்ற முடியாத பேஷண்ட்டாக தூக்கி அனுப்பிச்சி விட்டவங்க. அவங்க வந்து இதுக்கு பகவானுடைய இதை தெரிஞ்சு சாமிக்கிட்ட சரணாகதி ஆனாங்க. அதான் அந்த அம்மாவுக்கு அந்த நோயெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல, சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் சாமி விட்டு போக மனசுலாம் அங்கே இருந்தாங்க. மூணு வருஷம் கழித்து வந்து மலேசியாவில் வந்து அவங்க சொந்தக்காரன் வந்து கூட்டு போனாங்க திரும்ப. அப்படியெல்லாம் சில விஷயம் நடந்திருக்குது. சாமி வந்து அவர் எதிர்பார்க்க தெரியுமா, எல்லாரையுமே வந்து மதிக்கணும், எல்லாருக்குள்ளும் நான் இருக்கிறேன், எல்லாருமே அன்பாக இருங்க, கொஞ்சம் உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க. அவர் கேட்குற ஃபீஸ் இதுதான். அவர் கேட்குற ஃபீஸ் இதுதான் மறைமுகமாக சொன்னார், வேறு எதுவுமே சொல்லலை. இந்த ஃபீஸை நம்ம வந்து கொஞ்சமாவது கொடுத்துட்டு தான் இருக்கணும். நடிக்கிறது அப்படியே என்னை போல் யாருமே இல்லைடா அப்படின்லாம் சாமிகிட்ட அப்பயே நடந்துச்சு. சாமிகிட்ட போய் குனிஞ்சு பணிஞ்சு சாமி அப்படிங்கிறவங்களாம் டேய் போடா போடா திருண்ட உன்னைய பற்றி போடா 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 அப்படின்னு இருக்காங்க. சரிங்களா? இப்போவும் சாமிக்கு தெரியும். அதனால் கொஞ்சமாவது உண்மையாக இருங்க, மனசாட்சியோட நன்றி விசுவாசத்தோட இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு இருங்க. உங்களுக்கு வசதி வாய்ப்பு வந்தோன்னா தன்னை மறக்கடிக்கும். அதையும் தாண்டி நன்றி விசுவாசத்தோட. நன்றின்னா என்ன? சாமிகிட்ட போய் பணிஞ்சு கும்புறதுல நன்றி, அதுக்கு பேர் நன்றி இல்லை. சாமி என்னைக்கு என்னை மட்டும் வந்து அப்படி குனிஞ்சு கும்பிட கூட எல்லா வரமும் உனக்கு கொடுத்துருவோண்டான்னு சொல்லலை. டேய், என்னை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்கடா, அவங்களெல்லாம் தன்னை போல கருதி அன்பு செலுத்து அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதை தயவு செஞ்சு எல்லாரும் நீங்கள் வந்து அது அதுதான் அவங்க கேட்குற ஃபீஸை. இந்த கோயிலில் இருந்து அங்கே வேலை செய்கிறவங்களாக இருக்கட்டும், கணக்கம்பட்டியில் அவங்க அறியாமையில் கூட சில நேரத்தில் பேசிடுறாங்க. ச என்னமோ நம்ம அதை பற்றி குறை சொல்ல வரலை, அவங்களாம் மாறுங்க, சுட்டி காட்டுறோம், குறை குறை சொல்லலை, சுட்டி காட்டுறோம், அவ்வளோதான். அது அறியாமை தான். ஏன் சுட்டி காட்டுறோம்னா பின்னாடி நீங்கள் வந்து அது ஒரு அது ஒரு சுமையாக ஏற்றுக்கிட்டு ஃபீல் பண்ணுறதுக்கு முன்னாடி சுட்டி காட்டுறாங்க. அதை சுமையாக ஏற்றுக்கிட்டு இப்போ ஃபீல் பண்ணிருக்கவங்க மாதிரி நீங்கள் ஃபீல் ஆகக்கூடாங்கிறக்காக சுட்டி காட்டுறோம், அவ்வளோதான். இதை நான் விரிவாக சொல்ல விரும்பலை. அன்பா நேசிங்க. என்ன செயல் செஞ்சால் இது பாவம், என்ன செயல் செஞ்சால் இது தவறு அப்படின்னு புரிஞ்சு செயல் பண்ணுங்க, அவ்வளோதான். வேறு யாரும் வந்து உங்களுக்கு உங்களை குறை சொல்லத்துக்கு தயாரில்லை, அது எங்களோட வேலையும் கிடையாது. பகவான் தான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, வணங்குற வாய்ப்பும் பகவான் தான் கொடுத்துருக்காரு. எல்லாரும் வணங்குற வாய்ப்பு மட்டும் இல்லை, அங்கே பணி புரிஞ்சிட்டு இருக்கவங்களுக்கும் வாய்ப்பு பகவான் தான் கொடுத்துருக்காரு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி புண்ணியம் தேடிக்குங்க. செஞ்ச பாவத்தை சரி பண்ணிக்க தான் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இப்போ மூணு நேரம் சாப்பாடு போட்டு நல்லா தங்க இடம் கொடுத்து பாத்ரூம் குளிக்கிறதுக்கு எல்லா வசதியும் கொடுத்துருக்காங்க கணக்கம்பட்டியில். அன்னைக்கு எந்த ஒரு வசதியுமே கிடையாது. குடிக்க தண்ணியும் கூட ஒரு நாளைக்கு ஒரு குடம் கொண்டாந்து இங்கே வைப்பாங்க. அது தீர்ந்து போச்சுன்னா திரும்ப எடுத்துகிட்டு வந்து வச்சா தான் தண்ணி குடிக்க. அப்படி வேணும்னா கணக்கம்பட்டிக்கு போய் பாட்டில் பிடிச்சிருந்தா நாங்கள் குடிக்கணும். அந்த நேரத்துலையும் எல்லாரோடையும் அன்பாக தான் எல்லாருமே இருந்தாங்க.
ஆனால் அந்த அன்பு கூட இப்போ இல்லாமல் இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் தான் சரி பண்ணிக்கணுமே தவிர இதுக்கும் சாமியெல்லாம் வந்துட்டு இருக்க முடியாது. சாமிக்கு நிறைய வேலை இருக்குது. அங்கே கண்ணீர் வடிக்கிறவங்க பல லட்சம் பேர், அவங்க கண்ணீர்களுக்கெல்லாம் உடனே உடனே சாங்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு வெட்ட வெளியில் உட்காந்துக்கிட்டு பல லட்சம் கோடி பணத்தை கொட்டி வச்சு யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்ருக்காரு. அப்படி கொடுத்துட்ருக்க ஒரு இடைஞ்சல் பண்ணாதீங்க. அவர் கொடுக்கறதுக்கு நேரம் சரியாக இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் வந்து உங்களுக்கு புரியுதுக்காண்டி சொல்கிறேன், அப்படி அள்ளி கொடுத்துட்ருக்காரு, ஞானத்தையும் அப்படி கொடுத்துட்ருக்காரு. அவர் உங்களெல்லாம் பார்த்துட்டு இருக்க நேரம் இல்லை, உங்களை திருத்துறதுக்கு அவர் வரலை. நீங்கள் உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பு உங்கள் கர்மா கழிச்சுக்கிறதுக்கு, அவர் கர்மா கழிச்சுக்கிட்டு நீங்களும் வாங்கிக்கிட்டு கிளம்பி போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். நாங்கள் எங்களெல்லாம் வந்து பகவான் வந்து அந்த கட்டாந்தரையிலையும் அந்த வெயில்லையும் மழையிலையும் அந்த பனியிலையும் அங்கே கிடந்தோம்னா ஏன் கிடந்தாங்கிறது தெரியல, இப்போ தான் தெரியுது எதுக்கு கிடந்தோம்னா. அப்படி இருந்தும் கூட இன்னும் சில பாக்கிசாக்கி இருக்குது. அந்த இதை நீங்களும் அந்த பாக்கிசாகியை ச சரி பண்ணி எங்களே வாழ வைக்கும் பகவான், நாங்களும் காலில் தான் கிடக்கிறோம். தயவுசெய்து அறிவுரை சொல்கிறோம், எல்லாம் தெரிஞ்ச இவர் ரொம்ப பேசுகிறாரு தப்பான்னு நினச்சிக்காதீங்க. எதையுமே எனக்கு தெரியாது, தெரிஞ்சதை சொல்கிறேன். தயவு செஞ்சு ஏற்றுக்கிற ஏற்றுக்காத உங்கள் விஷயம். பகவானை நம்புங்க. யார் மனசு நோவு மாதிரி நடந்துக்காதீங்க, யார் மனசையும் நோகடிக்காதீங்க. பகவானை மட்டுமே மனசில் வச்சு பயத்தோட, திரும்ப வலியுறுத்துறேன், சர்க்குருங்கிற ஒரு பயத்தோட அங்கே இருக்க நம்ம பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் பயணம் பண்ணால் கண்டிப்பாக பகவானுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாருக்கும் எல்லாம் செய்வார் பகவான். அடியனையும் பொன்னும் பொருளும் கொடுத்து நோய் நொடி இல்லாமல் வாழ வைத்து தீர்க்க ஆயுள் கொடுத்து ஞானத்தை கொடுத்து சர்க்குரு பகவான் அருளால் வாழ்வாங்கு வாழணும் அடியனும் அனைவரும். சர்க்குருவே சரணம்.